இரண்டு மலர்களை உன்னை தேடி அனுப்பி வைத்தேன். இரண்டில் ஒன்று மிகவும் உனக்கு பிடித்திருந்ததால் தொட்டிருக்கின்றாய். என்னுடைய ஆசிர்வாதம் பட்டதை இப்பொழுது நீ தொட்டிருக்க காரணத்தினால் உன்னுடைய வாழ்க்கையை பற்றி முழுமையாக சொல்கின்றேன். ஒரு காலகட்டத்தில் நீ எந்த நிலையில் தள்ளப்பட்டிருந்தாய் என்பதை பார்த்த நான் இப்பொழுது அந்த ரணத்திலிருந்து, சிக்கலிலிருந்து உன்னை முழுவதுமாக பாதுகாத்து வைத்திருக்கின்றேன். என்னுடைய வருகை உன்னுடைய வாழ்க்கையில் இன்பத்தை மட்டும்தான் தரக்கூடியது. பாபா, நீ சோதனையை கொடுத்து கொண்டிருக்கின்றாயே, தாங்க வலிமை இல்லையே, மேலும் மேலும் இத்தனை பிரச்சனைகள் வந்தால் நான் எப்படி சமாளிப்பது என்று உன் உள்மனம் நினைக்கும். ஆனால் வெளியில் நடக்கும் செயல்கள் அந்த பிரச்சனைக்கு தீர்வை கொண்டு வந்து காண்பித்துவிடும். இதற்கு மிக முக்கியமான காரணம் என் மீது நீ செலுத்தும் பக்தி, அன்பு, பாசம். நீ கண்ட கனவுகள் எல்லாம் நிஜமாக வேண்டுமானால் என்னுடைய மனம் உன்னை மேலும் மேலும் அழைக்க வேண்டும். வெற்றி செய்தியோடு நான் உன்னை இப்பொழுது தேடி வந்திருக்கின்றேன். சற்றும் இந்த பதிவை புறக்கணிக்காமல் என் வாக்கை நீ முழுமையாக கேட்கும் பட்சத்தில் உன் விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறக்கூடிய வாய்ப்பை நீ பெற்றுக்கொள்வாய். சுப நிகழ்ச்சி, சுப செய்தி, நல்ல செய்தி என்று அனுதினமும் கண்களில் தெரிகின்றது. ஆனால் நடந்த பாடு இல்லையே என்று நீ நினைக்கும் அந்த நேரமே உன் வாழ்விற்கு ஒரு நன்மையை நான் செய்துவிட்டுதான் அந்த இடத்திலிருந்து நகர்கின்றேன். ஒவ்வொரு பக்தரும் என் மீது அன்பு பூண்டு பக்தியை வெளிப்படுத்தும் பொழுது அந்த பக்திக்கு நான் சாட்சியாக நிச்சயம் விளங்குவேன். உன்னுடைய வாழ்க்கை இப்பொழுது முக்கிய காலகட்டத்தில் இருக்கின்றது. இந்த காலகட்டத்தில் உனக்கு தேவையானது துணிவு மட்டும்தான். உன் மனதில் இருக்கக்கூடிய பயத்தை எல்லாம் விட்டொழித்து விட்டு தைரியமாக துணிவோடு ஒரு சில விஷயங்களை நீ செய்ய முற்பட வேண்டும். அந்த துணிவு உன் வாழ்விற்கு மேலும் இன்பத்தை கொண்டு வந்து சேர்க்கும். திடீர் மாற்றம் வர வேண்டும். அந்த மாற்றம் உன் வாழ்விற்கு ஒரு நன்மையை நிகழ்த்த வேண்டும் என்று வெகு நாட்களாக ஆசைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். அந்த ஆசையெல்லாம் இனிமேல் நடக்கும். ராஜ வாழ்க்கையை நீ அனுபவிக்கக்கூடிய நிலை ஏற்படும். உன்னுடைய மனம் சுமையில்லாமல் இருக்கும், லேசாக இருக்கும். முன்பு இருந்த கவலைகள் எல்லாம் இப்பொழுது இல்லாமல் போகும். மன அழுத்தம், மன உளைச்சல் என்று பெரும் பாதிப்பை உன் மனம் சந்தித்து வந்தது. காரணம் தெரியாமல் இப்பொழுது உள்ளத்தில் அமைதி கிடைப்பதை பார்த்து நீயே வியப்படைவாய். எதிரே நின்ற தடைகள் எல்லாம் தானாக விலகுவதைக் கண்டு ஆச்சரியப்படுவாய்.
முன்பு கிடைக்கவில்லை என்று இருந்தது இப்பொழுது உன் கரத்தில் கிடைத்திருப்பது உன் வாழ்க்கையில் உனக்கு பெரும் இன்பத்தை கொடுப்பது. நானாக தேடி கொடுத்த செல்வம் இது. உன் வாழ்நாள் முழுக்க உன் கரங்களில் நீ வைத்திருக்க வேண்டிய ஒன்று இது. எப்பொழுதுமே உன் அருகிலேயும் உன்னுடைய நெஞ்சத்திலும் இருந்தால் உன் வாழ்விற்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து சேர்த்து கொண்டே இருக்கும். நீ வேண்டியது கிடைக்க வேண்டும் என்று நீ நினைக்கின்றாய். உனக்கு தேவையானது கிடைக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். உன்னிடம் யாருமே எதிர்பார்க்காத நல்ல நல்ல சலுகைகள் வெற்றி வாய்ப்புகளாக என்னுடைய அன்பாலும் ஆதரவாலும் உனக்கு கிடைக்கப் போகின்றது. முன்பு உன்னை புரிந்து கொள்ளாமல் நடந்தவர்கள் இப்பொழுது உன்னை தவற விட்டதற்காக வருந்துவார்கள். உன்னை ஒரு சிலர் தவற விட்டதால் பாதிப்பு உனக்கு அல்ல, அவர்களுக்கு தான் என்பதை தெரிந்து கொண்டு நீ மகிழ்ச்சியான சூழ்நிலையில் எப்பொழுதுமே இரு. நல்லது நடக்கும்.